ச ரி க ப த ச ச த ப க ரி ச. சாயி நாமம் போதும், சாயி வேதம் போதும், சாயி நாமம் போதும், சாயி வேதம் போதும், சாய்ந்திட நாளும் அவர் பாதம் போதும். சாயி நாமம் போதும், சாயி வேதம் போதும், சாய்ந்திட நாளும் அவர் பாதம் போதும். சங்கடங்கள் இல்லை, சாயம் இல்லை, சங்கடங்கள் இல்லை, சாயம் இல்லை, சாய் நினைவின் மகிழ்வு சாகாது நாளும், சாய் நினைவின் மகிழ்வு சாகாது நாளும், சாய் நினைவின் மகிழ்வு சாகாது நாளும். சாயி நாமம் போதும், சாயி வேதம் போதும். நீ பார்த்த அன்றே புண்ணிய திருநாள், நின் அரண்மனையில் அடைபட்டு போனேன். நீ பார்த்த அன்றே புண்ணிய திருநாள், நின் அரண்மனையில் அடைபட்டு போனேன். நீங்கவில்லை நீ என்னோடு வாசம், நீங்கவில்லை நீ என்னோடு வாசம், நின் கருணை பேர நான் என்னென்ன செய்தேன், என்னென்ன செய்தேன். சாயி நாமம் போதும், சாயி வேதம் போதும், சாய்ந்திட நாகும் அவர் பாதம் போதும், அவர் பாதம் போதும். ஸ்திரமான நம்பிக்கை கடல் ஆழம் தாண்டி, ஸ்திரமான நம்பிக்கை கடல் ஆழம் தாண்டி, சகம் நீ வாச மனக்கோட்டையானேன். ஸ்திரமான நம்பிக்கை கடலாழம் தாண்டி, சகம் நீ வாச மனக்கோட்டையானேன்.
ஸ்ருதியும் லயமும் பாடகுக்கழகாய், ஸ்ருதியும் லயமும் பாடகுக்கழகாய், ஸ்லோகம் ஸ்தோத்திரம் சாயி சாயி, ஸ்லோகம் ஸ்தோத்திரம் சாயி சாயி, சாயி சாயி, சாயி சாயி. சாயி நாமம் போதும் சாயி வேதம் போதும், சாயி நாமம் போதும் சாயி வேதம் போதும், சாய்ந்திட நாளும் அவர் பாதம் போதும். சங்கடங்கள் இல்லை சாயம் இல்லை, சங்கடங்கள் இல்லை சாயம் இல்லை, சாய் நினைவின் மகிழ்வு சாகாது நாகும், சாய் நினைவின் மகிழ்வு சாகாது நாகும், சாய் நினைவின் மகிழ்வு சாகாது நாகும். சாயி நாமம் போதும் சாயி வேதம் போதும், போதும் போதும் சாயி நாமம் போதும், போதும் போதும் சாயி வேதம் போதும், சாயி நாமம் போதும் சாயி வேதம்.